Hi hello dears, welcome to our channel Lily flower. Video பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிச்சவங்க இது என்ன கோவில்ன்ட்டு ஃபஸ்ட்டே கமெண்ட் பண்ணிடுங்க. அதாவது ஜீரோ பாயிண்ட் செவன் மினிட்ஸ்லேயே கமெண்ட் பண்ணுறவங்க வந்து நீங்கள் நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரியமும் பண்பாடும் தமிழர்களுடைய பெருமையும் தெரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். இது என்ன கோவில்னு சொல்லுங்கள். நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிவ் அவே உண்டு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் லில்லி ஃப்ளவர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கங்கைகொண்ட சோழபுரம் தாங்க. கங்கைகொண்ட சோழபுரத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம போகிறோம் போயிருக்கோம். அதாவது ராஜராஜன் சோழன் கட்டின அவங்க கட்டின நம்ம தஞ்சை பெரிய கோவில் வந்து நிறையா பார்த்துருப்போம். இவங்க பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் கட்டின கங்கைகொண்ட சோழபுரம் கோவிலுக்கு தான் நம்ம போயிருக்கோம். அவங்க வந்து அவ்வளோ பிரம்மாண்டமான கோவிலை எழுப்பி நமக்காக இன்றைக்கும் வந்து காலத்தால் அழிய முடியாத ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சுவடுகளை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது பாதுகாக்க வேண்டிய பண்பாடுகளும் பராமரிக்க வேண்டிய இதுவும் நமக்கு தான் இருக்குது. இது வந்து இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அறநிலைத்துறையில் சேர்ந்துருச்சு. அதனால் அவங்க தான் வந்து எல்லாத்தையுமே வந்து பாதுகாத்துப்பாங்க. இப்போ நம்ம வந்து கோவிலுக்குள்ளே போன உடனே வந்து இன்டர்ஃபேஸ் இப்படி தாங்க இருக்கும். இது வந்து கோவிலோடைய மெயின் ரோடு. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போக போக நான் உங்களுக்கு வந்து எல்லா வீடியோஸும் எல்லா கிளிப்பிங்ஸும் உங்களுக்கு ஆட் பண்ணி போடுறேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணி அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம உள்ளே என்ட்ரானவுடனே ராஜகோபுரம் ரொம்ப கம்பீரமாகவும் ரொம்ப அழகாகவும் நிற்கிது. நம்ம இந்த கொடிமரத்துக்கு முன்னாடி வந்து நந்தி இருக்காங்க. அந்த நந்தியும் ப்ளஸ் வந்து அந்த கோபுரமும் அவ்வளோ அழகாக இந்த மேக்னெட்டிக்னு சொல்லுவோம்ல, நம்ம சுண்டி இழுக்கக்கூடிய சக்தி அந்த கோபுரத்துக்கு இருக்குது. நம்ம எல்லா தரப்பட்ட மக்களும் வந்து இது ஒரு சுற்றுலா தலமாக விளங்குறதால ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் இந்த கோவிலுக்கு நிறையா பேர் வருவாங்க. நீங்களாம் யாரெல்லாம் வந்து உங்கள் ஸ்கூல் டைமில் வந்து இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஏங்க பக்கத்தில் வந்து நமக்கு வீட்டில் ஷடவுன்னா கூட இந்த கோவிலில் வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணுறதா இந்த ஃபேமிலியோடைய வழக்கங்கள். பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறேன், ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்கள சொல்ல வரல. அவ்வளோ ஒரு இயற்கை இயற்கை சூழல் நிறைந்த அவ்வளோ ஒரு அழகான டெம்பிள்னு சொல்லலாம். பராமரிக்கிறதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைஜீனிக்காக அண்ட் க்ளீனாக பராமரிக்கிறாங்க. நம்ம கோவிலுக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டோடைய கோபுரம், ஃபஸ்ட்டோடைய கேட் நுழைவாயில் இதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுதை சிற்பம், அங்கே இருக்கிற ஒவ்வொரு சுதை சிற்பமும் அந்த சுவடுகளும் வந்து நம்மளுடைய தமிழர்களின் பாரம்பரியமும் பண்பாடும் சொல்கிறாங்க சொல்லுது. காலப்போக்கில் வந்து நமக்கு என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய ப பாரம்பரியத்தை எடுத்துரைக்கிறது எதுனா இந்த கோவில்களும் பண்பாடு பழக்க வழக்கங்களும் தான். நிறைய கோவில்கள் வந்து இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பாட புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் போன டைமில் வந்து கோவில் கோபுரம் நட சாத்திட்டாங்க, உள்ளே இருக்கிற சிவன் கோபுரம். அதனால என்னால் முடிஞ்ச கிளிப்பிங்ஸ் நான் வந்து எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். இன்னொரு நாள் நேரத்துலேயே போயிட்டு நான் உங்களுக்காக எடுத்து ஆட் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா கிணறுலாம் அங்கே இருந்துச்சு. இந்த கிணறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் போர்லாம் போட்டிருந்தாங்க. இன்னொரு விஷயம் சொல்லிக்க நான் விரும்புகிறேன். இங்கே தாங்க என்னுடைய மேரேஜ் நடந்தது. அதாவது அம்பாள் சன்னதியில் தான் என்னுடைய கல்யாணம் நடந்துச்சு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு விசேஷத்துக்கெலாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து ரூம்லாம் அவைலபிளாக இருக்கும். ரூம் எடுத்து நம்ம தங்கிக்கலாம். ரூம் எடுத்து தங்கி இங்கே வந்து மேரேஜ், வளைகாப்பு, காதணி விழா, இது மாதிரி நம்ம சுப நிகழ்ச்சிகள்லாம் இந்த கோவிலில் வந்து நம்ம நடத்திக்கலாம். கோவில் வந்து நட சாத்துற டைம்ங்கிறதால நான் உங்களுக்காக இன்டர்ஃபேஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதாவது முன்புற பகுதி மட்டும்தான் எடுத்திருக்கேன். உள்ளே நமக்கு வீடியோ எடுக்கவும் அலௌடு இல்லை, அது வேறு விஷயம். இருந்தாலும் சொல்ல வரேன் நான். இன்னும் கொஞ்சம் கவர் பண்ணிக்கலாம்னா நமக்கு வீடியோஸ் வந்து அவங்கக்கிட்ட எடுக்கிறதுக்கான டைம் வந்து ஓவர் ஆகிடுச்சு உள்ளே. அதனால வெளியில் மட்டும் நான் உங்களுக்காக எடுத்திருக்கேன். இந்த சைட்லேன்னு பார்த்தா நந்தி பகவான் அவங்கெல்லாம் தெரிவாங்க. கோவிலோடைய சுற்று வட்டார பகுதியெல்லாம் இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப பசுமையாக, கண்ணுக்கு குளிர்ச்சியாக, நம்ம ஒரு பார்க்கில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது ஒரு சுற்றுலா தலம்ங்கிறதால ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் எல்லாருமே வந்து தாராளமாக இந்த கோவிலில் வந்து விசிட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் கோவிலில் வந்து சாமியும் சேவிச்சுட்டு போவாங்க. இந்த இடத்துல தாங்க எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. இதே பிளேஸ் தான். கல்யாணம் நடக்கிறதுக்கு அந்த செங்கல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, அக்னி வார்ப்போம் இல்லையா, அந்த யாகம் வளர்க்குற அந்த கல்லெல்லாம் வச்சுருக்காங்க. கோவில் வந்து நட க்ளோஸ் ஆகிருக்கு. நமக்கு வந்து அம்பாள் சன்னதிக்கு நம்ம ஐயன் சன்னதிக்கு போயிட்டு அந்த ஸ்டெப்ஸ் வழியாக இறங்கி வந்து அம்பாள் சன்னதிக்கு வரலாம். நம்ம அப்படியே வந்து சுற்றி வந்தாலும் வரலாம், இப்படியே சுற்றி வந்தாலும் வரலாம். ரெண்டு வே இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைம் ஓவர் ஆனதால் தான் என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல. இங்கே இருக்கிற அம்பாளுடைய பேர் என்னென்னா பிரகன்ன நாயகி. கோவில் நட சாத்திருக்குங்க. சுதை சிற்பம், துவார பாலகர்லாம் எப்படி இருக்காங்க பாருங்களேன். அப்படியே காலத்தால் அழியாத கல்வெட்டுக்கள் அப்படியே நிலைச்சு நிற்கும் அந்த அளவுக்கு இருக்கும். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கும். யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வந்து நம்ம அம்பாள் சன்னதிலேருந்து ஸ்டெப்ஸ்லேருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஐயன் சன்னதி தெரியும். அங்கே சன்னதி வந்து க்ளோஸில் இருக்கு. ஆனால் எவ்வளோ பீப்புள்ஸ் வந்து இருக்காங்க மட்டும் பாருங்கள் சுற்றி.
இதெல்லாம் வந்து கோவில் கோபுரம். நிறைய ஃபோட்டோ எடுக்கிறவங்க, நிறைய வீடியோஸ் எடுக்கிறவங்க இதெல்லாம் வந்து கவர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா ஃபேமிலியோடு, அதாவது நம்ம புளி சாதம், லெமன் சாதம் இதெல்லாம் சாப்பாடெலாம் செஞ்சுட்டு வந்து இங்கே சாப்பிட்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும் கோவில். நம்மளுடைய லெசனில் கூட வந்திருக்கு, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்கூல் படிக்கிறப்போ கங்கைகொண்ட சோழபுரம் நமக்கு வந்து லெசன்லேயும் வந்திருக்கு. ஒவ்வொரு கல்லும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ ஒரு கம்பீரமாக இருக்குது கல்லெல்லாம். அப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் பார்த்தேங்க. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கல்லாலே பந்தல் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு சிற்பமும் எப்படி வந்து அழகாக சுதை சிற்பம் சிற்பி அதாவது செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். பேபிஸோடு வந்து வெயில் தெரியாது, ஏன்னா இங்கே நிறைய வந்து ட்ரீஸ் இருக்கிறதால காற்று வந்து நல்லா அடிக்குது. அதனால அவங்களுக்கு வந்து வெயிலும் தெரியல. டைம் வந்து எவ்வளோ டைம் ஆனாலும் இங்கே மழை வந்தால் தான் நனைவோம், மற்றபடி வந்து வெயில் அடிச்சுன்னா வெயில் தெரியவே தெரியாது. சுற்றி வந்து ஒரு மதில் சுவர் மாதிரி இருக்குது. ராஜேந்திர சோழர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்காக ஒரு கோவில், அவங்களுக்காக ஒரு அரண்மனை, அவங்களுக்காக ஒரு ஏரி, இது எல்லாமே ஒரு தலைநகரமாக வச்சுருக்காங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிறது சோழிங்கம் சொல்லிட்டு ஒரு ஏரியும் இங்கே இருக்குது. இவங்க அரண்மனை பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே தான் இருந்தது. நாளடைவில் அந்த அரண்மனை இப்போ இல்லாமல் போயிடுச்சு. இருந்தாலும் இவங்களுடைய அரண்மனை வந்து இங்கே கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதால இங்கே வந்து ராணிகள்லாம் குளிக்கிறதுக்கான குளியல் அறையும் இருக்குது கோவிலில். இந்த கோவில்லேருந்து ஒரு சிங்கமுக சிங்கமுகம் இருக்கும் இல்லையா, அதையும் நான் காட்டுறேன். அந்த சிங்கமுக வாயிலேருந்து சுரங்க பாதையும் நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு இருக்கும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளுடைய ஹிஸ்ட்ரி. அது வந்து எந்த அளவுக்கு அப்படின்லாம் ஆராய்ச்சி பண்ணலாம் நம்ம நம்ம முடியாது. அவங்க ஆல்ரெடி சொல்லி வச்சுருந்தது தான் நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த விட நல்லாவே டீட்டெயில் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா ஒவ்வொரு சிற்பங்களும் அப்படி வடிவமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு சிலை செய்யணும்னா இப்போ வந்து எப்படின்னா ஒரு கலைநயத்தோடு எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்களேன். ஒவ்வொரு த ஒவ்வொரு இடத்துலையும் துவாரபாலகர்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோபுரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கற்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கோவிலே இப்படி இருக்குன்னா ராஜாவுடைய அரண்மனை எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. இந்த சோழங்கம் சொல்லிட்டு இருக்கிற ஏரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்காகவே உருவாக்கப்பட்ட ஏரி. எப்போவாவது நான் அணக்கரை சைட் போனேன்னா உங்களுக்கு வந்து அந்த சோழங்கம் ஏரியும் எடுத்து காட்டுறேன். பக்கத்தில் வந்து ஒரு சிங்கமுக கிணறு இருக்கும் இல்லையா, அந்த கிணறு வழியாக சுரங்கப்பாதையும் இருக்குது. ப்ளஸ் வந்து இங்கே வந்து ராணிகள் குளிக்கிறதுக்கான ஒரு தனிப்பட்ட, அதாவது ராஜா ராணிகள்லாம் குளிக்கிறதுக்கு ஒரு தனிப்பட்ட ரகசிய குளியல் அறையெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அதுவும் அங்கே இருக்குது. சிற்பங்கள்லாம் வந்து பாருங்கள், ரொம்பவே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. யாரெல்லாம் வந்து இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் வீடியோஸ் பார்க்கலாம். வீடியோஸ் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலயமா தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு மேக் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஈஸியாகவும் அழகாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு க்ரீனரியாக அப்படி இருந்தது கோவில். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோஸ் மூலயமா உங்களுக்கு கேப்சர் பண்ணி போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இதை நான் எடுத்த வீடியோஸ் இல்லைங்க, என்னுடைய வீட்டில் தான் எடுத்திருந்தாங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து கோவிலுக்கு போகலை, அவங்க போயிருக்கிறப்ப எனக்காக இந்த வீடியோஸ் எடுத்து வந்தாங்க. அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவங்க கொஞ்சம் ஷேக் பண்ணி தான் எடுக்கிறாங்க. ரீசெண்ட் டைமில் வந்து ஒரு சில வீடியோஸ் கொஞ்சம் ஷேக் பண்ணி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே துவாரபாலகர்லாம் வந்து சிவபெருமானுடைய சன்னதி. இந்த டைமில் வந்து கோவில் திறந்துருந்தது, அதனால கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் எடுத்தோம். முன்னாடி இந்த கேட் க்ளோஸ் ஆகிருந்தது இல்லையா, இப்போ வந்து கேட் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. கோவில் வந்து அந்தாண்ட பக்கமும் அதே ஸ்டெப்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி இந்தாண்ட சைடும் நிறைய ஸ்டெப்ஸ்லாம் நிறையா இருக்குது. நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இங்கே எடுத்து எடுக்க எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய மூவிஸ் சாங்ஸ்லாம் இங்கே ஷூட் பண்ணுவாங்க. அம்மா வந்து சாமி கும்பிட்டுட்டே எல்லார்கிட்டையும் பேசிகிட்டே வராங்க. இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸான நாகலிங்க மரம் இருக்குங்க. அதாவது நம்ம சிவபெருமானுக்கு எப்படி நாகம் வந்து குடைப்பிடிக்குமோ அதே மாதிரியே அதே ஷேப்லேயே வந்து நாகலிங்கம் நாகலிங்க மலர்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் நாகலிங்க மலர் வந்து மோஸ்ட்டாக சிவன் கோவிலில் பார்க்கலாம். நீங்கள் நான் வந்து ஸ்ரீமுஷ்ணம் பக்கத்தில் நம்ம பூவாராக சுவாமி இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி ஒரு சிவன் கோவில் இருக்குது. அங்கேயும் வந்து நாகலிங்க மரம் இருக்குது. ப்ளஸ் வந்து இன்னொரு கோவிலில் ஏகநாதர் கோவிலில் இருந்தது, இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. நிறைய சிவன் கோவிலில் வந்து மோஸ்ட் ஆஃப் சிவன் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நால் நாகலிங்க மலர் வந்து கண்டிப்பாக இருக்கும். நான் உங்களுக்கு அதையும் வீடியோஸில் வந்து எடுத்து காட்டுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவில் வந்து அந்த ஓகே டியர்ஸ், கோவில் வந்து போர்ட்ரேட் மோடில் தான் எடுத்திருந்தாங்க. லேண்ட்ஸ்கேப்பில் எடுத்திருந்தா நான் இந்த சைடு வந்து வச்சுருப்பேன். அதனால கொஞ்சம் வீடியோஸ் கிளியராக இல்லைன்னு ஃபைனலாக ஷார்ட்ஸ்க்கு எடுக்கிற மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வச்சேன். எவ்வளோ கிளியராக வந்து கோபுரங்கள்லாம் தெரியுது பாருங்கள். இதோட லில்லி ஃப்ளவர் இந்த வீடியோ முடியுது. இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வந்து நீங்களும் மிஸ் பண்ணாமல் வீடியோஸை பார்க்கலாம். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ண எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அண்டு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோவில் நான் ஒன்று முக்கியமாக பதிவு பண்ணணுங்க. நம்ம வீட்டுக்கெலாம் சுப நிகழ்ச்சிக்கு பந்தல் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி நாலு கால் வச்சு நாலு தூண் வச்சு அதுக்கு மேலே வந்து தாங்குதல் வச்சு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. இந்த பந்தல் போடுற மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த பந்தக்கால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கல் தூணாலே செஞ்சுருக்காங்க. ரொம்பவே அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது. இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். திருப்பி எக்ஸ்போர்ட் ஆன வீடியோவில் திரும்பவும் எடிட் டெலீட் பண்ணிவிட்டு பண்ண வீடியோவெல்லாம் திருப்பி பேசிகிட்டு இருக்கேங்க. இந்த பந்தக்கால் வந்து உங்களுக்கு, அதாவது இந்த பந்தல் வந்து உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து கல் பந்தல் அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது. கோவிலுக்கு போனவங்கெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நான் சொன்னேன் இல்லையா நாகலிங்கம் மரம், அதுதாங்க இந்த நாகலிங்க பூ. பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் நான் படிப்பேன். இந்த பூவை வந்து நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகலிங்க பூ தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரியலன்னா இந்த ஃப்ளவரை பார்த்துக்கோங்க. அவ்வளோ அழகாக ஒரு பிங்க் கலரில் இருக்கும். இது பார்க்கறதுக்கே அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும். இதை கிட்ட போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாகம் வந்து குடை பிடிச்சிருக்க மாதிரி இந்த பூ பூ இருக்குங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை நான் ரீட் பண்ணுவேன். கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப பதிவு பண்ணிக்கிறேன். அம்மா வந்து கோவிலில் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அழகாக வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வீடியோஸும் எடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த கல் தூண் பந்தல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு இது எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த கோவிலோடைய இந்த கோவில்லே வந்து நிறைய அதிசயங்களும் அதிசயங்கள் நிறைஞ்சிருக்கு. அதில் இதுவும் ஒன்று. அந்த சிங்கமுக கிணறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ லாங்காக போகிறதால இந்த வீடியோ இதோட முடியுது. கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ண முடியும். நான் ஒவ்வொரு டைமும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து அந்த அலட்சியமாகவே எடுத்துகிட்ருக்கீங்க. லைக் பண்ணவே மாட்டீங்கங்க. ஒரு லைக் பண்ணுறதால நீங்கள் என்ன ஆக போகிறீங்கன்னு தெரியல. நீங்கள் லைக் பண் லைக் பண்ணுறதால நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வீடியோ எடுக்க எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னடா நம்ம பண்ணுற வீடியோஸ் வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு எதுவுமே தெரியல. கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களை பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு Lily flower. அதை வந்து உங்ககிட்ட திரும்ப திரும்ப நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த நாகலிங்க பூ வந்து நான் திரும்பவும் உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் ஊருக்கு பக்கத்தில் பழமையான சிவன் கோவில் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நாகலிங்க மரமும் இந்த நாகலிங்க பூவும் தெரிஞ்சுக்கும். கங்கைகொண்ட சோழபுரத்தில் சிவன் கோவில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெஸ்ட் ரூம் இருக்குன்னா அப்ப கொஞ்சம் தண்ணியை குடிச்சு கொஞ்சம் தண்ணியை குடிச்சு.
எனக்கு தான்.
பின்னாடி பழம் தரேன். உங்களை நான் பின்னாடி பழம் தரேன். இந்த.